பாக்கியா வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பயங்கரமாக அழறாங்க இனியா எல்லாருமே. பாட்டி எப்படி அங்கே இருக்க போகிறாங்கன்னு தெரியலையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அம்மா இப்படி ஒரு கஷ்டத்தெல்லாம் பார்த்ததே இல்லை, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செல்வியும் சொல்கிறாங்க. செழியன் தேம்பி தேம்பி அழறாத அழாத செழியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. ராமூர்த்தியும் அழறாரு. எல்லாருமே சேர்ந்து ஈஸ்வரி நினச்சி பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. பாக்கியா போகிறாங்க. போயிட்டு சமையல் ரூமில் அப்படியே கீழே உட்காந்து ரொம்ப அழறாங்க. அக்கா அழாதக்கா, எப்படியாவது அம்மா வெளியே வந்துடணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. கோபி வீட்டுக்கு போகிறாரு. ஏய் ராதிகா வெளியே வா, வெளியே வந்துரு, வெளியே வரல உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. எட்டி எட்டி கதவை உதைக்கிறாரு. அப்படியே உள்ளே இருக்காங்க ராதிகா அவங்க அம்மா. என்ன இப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. எது நடந்தாலும் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓப்பன் பண்ணவே இல்லை. கோபி அப்படியே எட்டி எட்டி உதைக்கிறாரு. கதவை அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ளே போகிறாரு. என்ன என்ன படி வச்சுருக்கீங்க? எங்கள் அம்மாவை உள்ளே அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்துருவீங்களா? எல்லாத்துக்குமே காரணமே நீ தான், நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கழுத்தை பிடிக்கிறாரு. விடுங்க விடுங்க கோபி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா அப்படியே தள்ளி விடுறாங்க. உன்னை உயிரோடவே விட மாட்டேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவை இப்போது நீ ஜெயிலில் அனுப்பி வச்சிருக்க, வெளியே விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு உங்கள் ரெண்டு பேரும் வீட்டோடு வச்சு கொளுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கர கோபமாக பேசுகிறாரு. என்ன என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவும் சொல்கிறாங்க. உங்கள் அம்மா தப்பு பண்ணியிருக்காங்க, அதனால் ஜெயிலில் இருக்காங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. என்ன என்ன தப்பு பண்ணோம்? ஒரு இவ்வளோ பெரிய பையன் ஒரு குழந்தை பெற்றுக்கிறது அசிங்கன்னு நினச்சாங்க, வேறு என்ன பண்ணாங்க? வேறு ஒன்றும் பண்ணல எங்கள் அம்மாலாம். சரியா, தேவையில்லாதெல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்க நடக்குது. எங்கள் அம்மா மேலே எல்லா பழியும் போட்டுட்டா எப்படி? எங்கள் அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்துருவீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எங்கள் அம்மா வரணும், வரல உங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாரு. அப்போ ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, என்னம்மா உன் வழிக்கு நானே அழிச்சிட்டேனே, இப்படியாப்பட்டவனை போய் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. செந்தில் போகிறாரு கோபியோட கிச்சனுக்கு. போயிட்டு பார்க்குறாரு, எங்கேயுமே யாரையுமே காணும்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் அடித்து பார்க்குறாரு. பார்த்தா கோபி இருக்காரு. என்ன கோபி இப்படி உக்காஞ்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன நடந்தது தெரியுமா செந்தில்? எங்கள் அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க, எங்கள் அம்மாவை போயிட்டாங்க, என்னால் தாங்கவே முடியல. அவங்க என்னை எப்படி தெரியுமா பார்த்து பார்த்து என்னை வளர்த்தாங்க. எனக்கு ஒன்றுனா பக்கபலமாக இருக்கிறதே எங்கள் அம்மா தான். எங்கள் அம்மா இன்றைக்கி ஜெயிலுக்கு போயிட்டாங்க, எனக்கு வலிக்குது, என்னால் தாங்க முடியல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, மாத்திரைலாம் போடணும், என்ன நடக்குதோ எனக்கு தெரியல, எங்கள் அம்மாவை என்னால் வெளியே எடுக்கவே முடியல, நான் போய் கேட்டேன், ஆனால் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. இது எல்லாத்துக்குமே காரணமே ராதிகா அவங்க அம்மா ரெண்டு பேரும் தான். சரி இரு கோபி, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணலாம், அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. என்னால் தாங்கவே முடியல தெரியுமா, எங்கள் அம்மா எனக்குன்னு எனக்காகவே இருந்தவங்க தெரியுமா, என்னை நம்பி தான் வந்தாங்க. கடைசியில் அவங்கள நான் ஜெயிலுக்கு அனுப்பிட்டேன். நான் போய் அங்கே போய் வீட்டில் பேசினா அப்படி தான் பண்ணுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க ராதிகாவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அப்படின்னு கோபி ரொம்ப ஃபீல் பண்ணி செந்தில்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே வந்து ஈஸ்வரியை கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வைக்கிறாங்க. போலீஸ் பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு ஒரு சேர் போட்டு உட்காந்து விசாரிக்கிறாங்க.
என்னம்மா என்ன பண்ண, உன்னோட மருமகளை நீ கீழே தள்ளி விட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் தள்ளிலாம் விடலை, நான்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாங்க. நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரும்மா, சும்மா இங்கே அழுதுகிட்டுலாம் இருக்காத, உண்மையை சொல்லு, என்ன பண்ண, உன் மருமகளை பிடிச்சி தள்ளி விட்டியா, சாகடிக்கணும்னு நினச்சி அதனால தான் கரு கலைஞ்சுதா, எல்லாத்தையும் உண்மையை சொல்ல நான் எழுதிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸு. இல்லை நான் எதுவுமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, சும்மா இதை பண்ணலாம் அதை பண்ணலான்னு ஏதாவது நீ சொல்லிகிட்டு இருந்தா அப்புறம் எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துடும், நான் என்ன நினைக்கிறனோ அதை எனக்கு கரெக்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஈஸ்வரியை மிரட்டுறாங்க. இல்லை நான் எதுவுமே பண்ணலைன்னு சொல்கிறேன், அப்பயும் என்ன பண்ணியான்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீ மட்டும் பண்ணலை அதுக்கப்புறம் அடி தான் விழும் அப்படின்னு சொல்கிறாங்க.